பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்ட சசிகலாவிற்கு நட்சத்திர ஹோட்டல் வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. சசிகலாவிற்கு சிறையில் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டு வருவதாக டிஐஜி ரூபா பரபரப்பு தகவலை வெளியிட்டார். இது தொடர்பாக அதிகாரிகள் பல விசாரணைகள் செய்து வருகின்றனர். இந்நிலையில் சசிகலாவிற்கு சிறையில் என்னென்ன வசதிகள் இருக்கிறது என்ற ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி பார்க்கும் பொழுது அவருக்கென ஒதுக்கப்பட்ட ஒரு பேசஸில் 5 அறைகள் இருக்கின்றன. அதில் சமையல் அறை, படுக்கை அறை, தனி குளியல் அறை, யோகா செய்ய தனி அறை, யோகா மேட் மற்றும் சமையல் தளவாட சாமான்கள் மற்றும் பல உள்ளன. யாரும் உள்ளே நுழைய முடியாத அளவிற்கு ஒரு தடுப்பு சுவரும் உள்ளது. அதே சமயம் சசியை சந்திக்க வரும் நபர்கள் பேசும் இடத்தில் எந்த கேமராவும் இல்லை. இவ்வாறு சசி ஒரு நட்சத்திர ஹோட்டலில் வாழ்வது போல் வாழ்ந்து வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல சினிமா செய்திகளை கண்டுகளிக்க நம்மளுடைய அமரன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணோட சேர்ந்து வர அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.